ஒரு குட்டி ஃபார்ம் ஹவுஸோடைங்க 3 ஏக்கர் 30 சென்ட் ஸ்டேட் ஹைவே ரோடு பேஸில் ஒரு சூப்பரான லேண்ட் ஒன்று விலைக்கு வந்துருக்குதுங்க. லேண்டாக முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் வந்து முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. இது வந்து ஒரு 2 பெட்ரூம் உள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. வந்தால் போனால் தங்கறதுக்கும் ஒரு சூப்பரான சாலையாச்சு. லேண்டுக்குள்ளே வந்து இந்த பாருங்க, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை இப்படி ஆட்டுப்பட்டி போட்டு ஃபுல்லாக வந்து ஆடு வளர்த்திட்டு இருக்காங்க. நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் டெய்ரி ஃபார்ம் வைக்கிறனாலும் சரி, இல்லை ஆட்டு பண்ணை வைக்கிறனாலும் சரி, அப்படியே வச்சுக்கலாமாக்கு ஃபுல்லாக. இந்த காடு வந்து நல்ல வடக்கு சரிவான காடுங்க. வாஸ்து பிறகு ரொம்ப சூப்பரான காடு. வாங்கிலாம் திறந்தோப்பு பண்ணி நல்லா ஒரு முதல் பண்ணுறதுக்கு சூப்பரான காடு. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காம போகாது. காடு வந்து நல்லா வடக்கு சரிவான காடுங்க. எம்டியாக தான் இருக்குது. அதில் வந்து வடகோடு தெக்கோடுன்னு சொல்லிட்டு ஒரு 3 பொழியில் மட்டும் இந்த மாதிரி தென்னை மரம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த 3 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு வந்து கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் இருக்குதுங்க. சரிவாதி கூட்டுங்க. அது வந்துட்டு நீங்கள் முழுதுமே தென்னை மரம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான லேண்டுங்க. ஈல்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னா சும்மா ஜம்முன்னு இருக்குது. மரம் அப்படியே பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா உருட்டையாக எப்படி இருக்குது அப்படியே. தென்னந்தோப்பு போடுறதுக்கு வந்து லேண்டு தர்றவங்க இந்த லேண்டை வந்து தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஒரு ஸ்டேட் ஹைவே ரோடு ஃபேஸில் இருக்கிற சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு மேலே அசட் வாங்கி போட்டிங்கன்னா என்றைக்குமே அது வந்து ஒரு தனி மதிப்பே இருக்குதுங்க. அதுக்குன்னு லேண்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் வந்து 50 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஸ்டேட் ஹைவே ரோடு ஃபேஸில் இந்த மாதிரி ஒரு லேண்ட் உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஏதாவது ரோடு ஃபேஸில் வாங்கி போட்டால் நான் ஒரு நல்ல முதலாகணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் நம்பர் உடனே ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாங்க.